Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திராவில் four seven five D I M K M model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். பேட்ரி வந்து புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. டாப்பும் புதிய டாப்புங்க. ஃப்ரண்ட்டில் ஹெவியான பம்பர் வந்து போட்டிருக்காங்க. செட் அண்ட் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்திருக்கு. டயர் ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. பெட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டியில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குண்டடத்துக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.